வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா, முன்னாள் ஆளுநர், முன்னாள் பிஜேபியினுடைய மாநில தலைவர். அக்கா பார்த்தீங்கன்னா 4 அடி தான் இருப்பாங்க. ஆனால் அறிவு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய அதிபராகக்கூடிய அளவிற்கு தகுதியும் அறிவும் இருக்கிறது. அவர் தமிழ்நாட்டில் இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியம். அவர் இன்னைக்கு என்ன பேசியிருக்காங்க சென்னையில செய்தியாளர் சந்திப்புல, அதாவது சூரியன் நிரந்தரமாக மறைய போகிறது, இன்று மறைந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார். அக்கா, ஒன்றை ஒன்றை மட்டும் சொல்கிறேன், வானத்தின் மேகங்களால் மட்டுமே சூரியனை மறைக்க முடியும். பிஜேபியினுடைய சங்கிகளால் ஒருபோதும் சூரியனை மறைக்க முடியாது. அதாவது மழையின் காரணமாக வேண்டுமானால் சூரியன் வந்து மறைந்து போகலாம். ஆனால் சூரியனுடைய கதிரால் தாமரை தமிழ்நாட்டில் எந்த இடத்திலுமே மலராதக்கா. அதை தெரியாமல் தாமரை என்பது சூரியனுடைய கதிர்கள் பட்டு, அதாவது குளத்திலும் மலராது, மனிதருடைய உடம்பில் வேண்டுமானால் படர்தாமரை மலரலாம். ஆனால் மக்கள் மத்தியிலே தாமரை என்பது ஒருபோதும் மலரக்கூடிய வாய்ப்பே கிடையாது. சூரியனுக்கு மறைவே கிடையாது என்பதை நீங்கள் முதலில் சிந்தித்து பேச வேண்டும். சூரியனை பற்றி சூரியன் மறைந்து விட்டது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சூரியன் சுட்டரிக்கக்கூடிய உதய சூரியனாய் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ரூபத்திலே தமிழ்நாட்டிலே இன்று பொற்கால ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். ஒருபோதும் சூரியனுக்கு மறைவே கிடையாது. மறைவென்று ஒன்று வந்தால் இந்த தமிழ்நாட்டில் சங்கிகளும் தற்குறிகளும் காலூன்ற முடியாது என்பதை நீங்கள் முதலில் உணர்ந்து, உங்களுடைய அறிவுக்கு எட்டாமல் கூட இருக்கலாம், முதலில் சிந்தித்து பேச வேண்டும். சூரியனுக்கு மறைவே கிடையாது என்பதை மறந்துவிடக்கூடாது. வரக்கூடிய ஏப்ரல் மே மாதங்களிலெல்லாம் சூரியனுடைய கதிர்கள் தமிழ்நாட்டு மக்களை அல்ல, உங்களைப் போல சங்கிகளையும் தற்குறிகளையும் சுட்டெரிக்கப் போகிறது. அந்த நேரத்தில்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான உதய சூரியன் 2026 ஆட்சி அமைக்கப் போகிறது என்பதை மறந்து பேச வேண்டாம். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்கின்ற ஒரு லட்சியத்தோடு பயணிக்கக்கூடிய எங்களிடத்தில் லட்சியமில்லாத சில அதிமேதாவ முட்டாள்கள் வந்து அரசியல் செய்ய வேண்டாம் என்பதை உங்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்துகிறேன்.